Hernia என்கின்ற குடலிறக்கம் இது எதனால் ஏற்படுகிறது? ஏற்பட்டால் எந்த மாதிரியான அறிகுறிகள் வரும்? வயிற்றில் ஏற்படும் பலவீனங்கள் அனைத்துமே ஹெர்னியாவை ஏற்படுத்துமா? இதற்கான சிகிச்சை முறைகள் என்னென்ன? இன்றைய எபிசோடில் முழுமையாக காண்போம். நான் டாக்டர் அசோக், சக்தி கருத்தரிப்பு மையம் மற்றும் ஸ்ரீ சக்கரா மருத்துவமனை மற்றும் பல எங்களுடைய அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்க்க சக்தி ஃபர்டிலிட்டிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஹெர்னியா என்றால் என்ன? ஹெர்னியா எனப்படுவது நம்மளோட வயிற்று பகுதியில் பார்த்தீங்கன்னா உள்ள குடல், சிறுநீரகம், இரைப்பை, லிவர், பேன்கிரியாஸ், மண்ணீரல் இந்த மாதிரி எல்லா உறுப்புகளும் சேர்ந்தது தான் வயிறு. இதை வந்து பாதுகாக்கிறதுக்காக இறைவனால் தசைகளால் வயிறு இறுக மூடப்பட்டுள்ளது. இந்த தசைகளில் ஏதாவது ஒரு பலவீனம் ஏற்பட்டால் அந்த பலவீனம் வாயிலாக சிறு குடல்களோ இல்லை வேறு உறுப்புகளோ அதன் வழியாக வெளியே வருவதே ஹெர்னியா அல்லது குடலிறக்கம், இல்லைன்னா ஏறுவாதம் இறங்குவாதம் அப்படிம்போம். இது பல்வேறு வார்த்தைகளால் விவரிக்கப்படுகிறது. சரி, இது எதனால் ஏற்படுதுங்க டாக்டர்? ஹெர்னியா வந்து எல்லாருக்குமே வருமா, இல்லை ஒரு குறிப்பிட்ட சில பிரச்சனைகள் இருந்தால் தான் வருமா? இது வராமல் நம்மளால் தடுக்க முடியுமா அப்படின்னா நம்ம விரிவாக பார்ப்போம். ஹெர்னியா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஏதோ ஒரு இடத்துல குடலில் வந்து ஒரு வீக்னஸ் அப்படிங்கிறது ஒன்று ஏற்பட்டிருக்கணும். இதற்கான காரணங்களை நம்ம கண்டறிஞ்சோம்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா கன்ஜெனிட்டல் ஹெர்னியா அப்படின்னு ஒரு டைப் ஒன்று இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகள், பிறந்த குழந்தைகளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனே அந்த தசைகள் வந்து இறுக ஆரம்பிக்கும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா தாயின் தொப்புள் கொடி உள்ளே போகும் இடத்தில் நம்மளோட ஊட்டச்சத்து, இரத்த நாளங்கள் இதெல்லாமே உள்ளே போகிறதுக்காக இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு துவாரம் பிறந்த சில மணி நேரங்களிலேயே அடையும். அப்படி அடையாமல் அது காலதாமதப்பட்டு அடையும் பொழுது அங்கே ஒரு சின்ன புடைப்பு மாதிரி, பிறந்த குழந்தைகளுக்கு சிறு புடைப்பு போல் ஒரு ஹெர்னியா ஏற்படும். இது கன்ஜெனிட்டல் அம்பலைக்கல் ஹெர்னியா என்று சொல்லுவோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு விரைப்பை, ஆண் குழந்தைகளுக்காக இருந்தாங்கன்னா விரைப்பை வந்து சில சமயம் லேசாக வீங்கி அதில் நீர் கோத்த மாதிரி வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை அழுகும் போது அந்த வீக்கங்கள், தொப்புள் வீக்கமோ சிறுநீர் பை கீழே இருக்கிற விரைப்பை பக்கத்தில் இருக்கிற வீக்கங்களோ அழுகும்போது பெருசாக வரும், தூங்கும்போது உள்ள போயிடும். இந்த மாதிரியான வீக்கங்கள் வந்து குழந்தைகளுக்கு ஏற்படுற ஹெர்னியா என்கிறோம். இதுக்கு பேர் கன்ஜெனிட்டல் ஹெர்னியா என்று கூறுகிறோம். இதே போல் இன்னொரு வகை, அதாவது இன்குவைனல் ஹெர்னியா எனப்படுவது இரண்டாவது வகை. இது பெரும்பாலும் ஆண்களுக்கு ஏற்படுகிறது. இது நம்மளுடைய சிறுநீரக பாதைக்கு மிக அருகாமையில் விரைப்பை வரும் துவாரம் வந்து ரொம்ப பலகீனமாகிறதுனால இது வருது. இது எதனால எங்க டாக்டர் ஆண்களுக்கு மட்டும் அதிகமாக வருது அப்படின்னா, ஆண்களுக்கு விரைப்பைக்கு வர வேண்டிய இரத்த நாளங்கள் எல்லாமே ஒரு தசைகளின் ஓட்டை வழியாக வருவதனால் அந்த ஓட்டை வந்து விரிவடைவதனாலேயோ பலவீனம் அடைவதனாலேயோ அந்த மாதிரியான ஒரு ஹெர்னியா வருது. இது பெரும்பாலும் வயதானவங்களுக்கு ஏற்படும், ஸ்மோக்கிங் நிறைய பண்ணுறவங்களுக்கு ஏற்படும், நிறைய பழுதூக்கிறவங்களுக்கு ஏற்படும், ரொம்ப குண்டா ஒபீஸாக ரொம்ப வயிறு விரிவடைந்து இளகிய தசைகள் இருப்பவங்களுக்கு ஏற்படும். இது இரண்டாவது வகை. மூன்றாவதாக பெண்களுக்கு மெயினாக கர்ப்ப காலத்தில் என்ன ஆகுன்னா தசைகள் வந்து ஃபுல்லாக விரிவடைஞ்சு தசைகள் வந்து ரொம்ப இலகன கண்டிஷனுக்கு போகும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து கர்ப்ப தரிச்சதுக்கப்புறமும் நல்லா ஒர்க் பண்ணிட்டு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தசைகள் எல்லாம் நல்லா இறுகி நல்ல ஒரு ஆரோக்கியமான டெலிவரியாக போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப பக்குவமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நிறைய ஒர்க் பண்ணுறதை நம்மளே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறோம். அதனால் என்ன ஆகுது, தசைகள் எல்லாம் இலகி கடைசியில் ரொம்ப பலவீனமான ஒரு வயிறாக மாறுகிறது. இது வந்து பெரும்பாலும் தொப்புள் பகுதியில் பெண்களுக்கு கர்ப்பம் முடிஞ்சு டெலிவரி ஆன பிறகு தொப்புள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல்ஜாக இருக்குங்க டாக்டர், எனக்கு முந்தியெல்லாம் இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்ககிட்ட வருவாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன பலவீனமாகி ஒரு ஹெர்னியாவாக மாறி. இது பெரும்பாலும் கர்ப்ப காலத்தில் நல்ல ஆரோக்கியமான உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருந்தாலே இந்த வகையான ஹெர்னியாவை தவிர்த்து விடலாம். இன்னொரு நான்காவது வகை ஹெர்னியா இன்சிஷனல் ஹெர்னியா என்று சொல்லுவோம். அந்த ஹெர்னியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு சர்ஜரி ப்ரீவியஸாக வந்து வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒரு அப்பண்டிக்ஸ்க்காகவோ வேறு ஏதாச்சும் ஒரு சிறு உடல் கட்டிகளுக்காகவோ எதுக்காகவோ இல்லை ஒரு சிசேரியனோ ஒரு கருத்தடை அறுவை சிகிச்சைக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சுருப்போம். அந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட தழும்பானது ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது எப்படி அந்த இடத்த அடையிறோம் அப்படின்னா எல்லா தசைகளையும் கட் பண்ணி உள்ளே போய் பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணும்போது எல்லா தசைகளும் கட்டாகி மறுபடியும் அதை வந்து சேர்த்தும் போது அந்த காயம் நன்றாக ஆறவில்லை என்றால், ஏதாவது ஒரு சீ பிடிச்சதுனாலோ அல்ல தையல் விட்டு போச்சுனாலோ ஏதோ ஒரு காரணத்தினால அந்த மாதிரியான ஒரு தழும்புலிருந்து பலகீனம் ஏற்பட்டு ஒரு சிறு ஓட்டை வழியாக மறுபடியும் குடல் வெளியே வர்றதுக்கு பேர் இன்சிஷனல் ஹெர்னியா அப்படிம்போம். இது பெரும்பாலும் ஒரு ரொம்ப உடல் பருமன் அதிகம் உள்ளவர்களுக்கு இல்லை ஏதாவது காயங்கள் சீ பிடிச்சவங்க, டயபெட்டிஸ் இந்த மாதிரி பேஷண்ட்டுகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் மிகவும் பக்குவமாக இருக்க வேண்டும். டாக்டரின் அறிவுரை கேட்டு ஒரு 3-4 மாதங்கள் நல்ல ரெஸ்ட் எடுத்து அந்த காயத்தை நல்லா பார்த்துக்கணும். இல்லை என்றால் அதில் ஹெர்னியா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதுக்கு பேர் இன்சிஷனல் ஹெர்னியா என்று கூறுவோம். இப்போது இந்த இன்சிஷனல் ஹெர்னியா பெரும்பாலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பட் இப்போ இன்றைய காலகட்டத்தில் லேப்ரோஸ்கோபி மூலம் பெரும்பாலான ஆப்ரேஷன் செய்கிறதுனால இன்சிஷனல் ஹெர்னியாஸ் கூடுமான வரையில் தவிர்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் ரொம்ப மேஜரான டைப்ஸ் ஆஃப் ஹெர்னியா. இதில் ரொம்ப ரேராக வரக்கூடிய ஹெர்னியா என்னென்னா கிராயின் ஹெர்னியாஸ்ன்னு சொல்லுவோம். மல துவாரத்திற்கும் யூரினரி துவாரத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட நேச்சுரல் துவாரங்கள் வழியாக குடல் கீழ் இறங்கி வரலாம். இதுக்கு பேர் கிராயின் ஹெர்னியாஸ் என்று சொல்லுவோம். ஸோ இவ்வளவு டைப் ஆஃப் ஹெர்னியாஸ் இருக்குது, இவ்வளவு காரணங்கள் இருக்குது, கேட்குறக்கே பயமாக இருக்குங்க டாக்டர், இது வந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய டாக்டர் பார்க்கணும், ஸ்கேனை பண்ணணும், இது என்னமோ கட்டி அது மாதிரி எல்லாம் யோசிக்க வேண்டாம். வெறும் பேஷண்ட்டே வந்து நின்றுக்கிட்டு அந்த துவாரத்தின் வழியாக ஒரு சிறு கையை வைத்து இருமி பார்த்தோமேனால் அது ஒரு பல்ஜ் மாதிரி நம்ம கையில் வந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு போகும். ஒரு ஹோல் வழியாக குடல் வந்து வெளியே வந்து வந்து உள்ளே போகும். அதை நம்ம என்னதான் அடைச்சாலும் மறுபடியும் இருமும் போது வெளியே வரும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஹெர்னியா இருக்குங்கிறது ஒரு டவுட் ஏற்பட வேண்டும். உடனடியாக ஹெர்னியா அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு மருத்துவரை அணுகி சாதாரண ஒரு ஸ்கேன் செய்து பார்த்தாலே போதுமானது. அது எந்த துவாரம் இருக்குது, எவ்வளோ சைஸ் இருக்குது, அதில் உள்ள என்ன வகையான வயிற்றின் கண்டென்ட்ஸ், வயிற்றின் பகுதி எது வெளியே வந்து இருக்குது, இது அனைத்தையுமே நம்ம வந்து துல்லியமாக கண்டுபிடித்து கொள்ளலாம். சரிங்க டாக்டர், ஹெர்னியா அப்படின்னாலே ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா, இது வேற வழியே இல்லையா, ரொம்ப பயமான ஒரு சமாச்சாரமாக இருக்கே அப்படின்னா ஒரு கசப்பான மருந்து என்னன்னா, ஹெர்னியாவுக்கு இயற்கையான வைத்தியங்கள் கிடையாது, மருந்தின் மூலமாக குணப்படுத்த முடியாது. ஹெர்னியா எப்படி ஒரு செவுத்துல ஒரு ஓட்டை போட்டால் அது மருந்தின் மூலியமா சரியாகாதோ, அதுக்கு ஏதோ ஒரு மெட்டீரியல் வச்சு அதை க்ளோஸ் பண்ணால் மட்டுமே அது சரியாகும். ஒரு ரோட்டில் ஒரு ஓட்டை விழுந்ததுன்னா அதுக்கு நம்ம ஏதோ ஒரு மெட்டீரியல் வச்சு க்ளோஸ் பண்ணால் மட்டுமே அது க்ளோஸ் ஆகும். அதே போன்றுதான் நம்மளுடைய வயிற்றில் ஏற்படும் சிறு ஓட்டைகளும் அதற்கு கண்டிப்பாக ஒரு மெஷ் எனப்படும் ஒரு மெட்டீரியலை வைத்து க்ளோஸ் பண்ணால் மட்டுமே அதுக்கான தீர்வை அடைய முடியும். இது ஹெர்னியா அப்படின்னு ஒன்று இதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இது ரொம்ப காமனான சர்ஜரி தான். இதற்கு லேப்ரோஸ்கோபி மெத்தடில் இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக கம்ப்ளீட் க்யூர் வந்து கொடுத்துட்ருக்குறோம். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சர்ஜரி பண்ணிட்டு மறுபடியும் ரொம்ப சிரமத்துக்குள்ளாயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாமே லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணுறதுனால இந்த மெஷ் எனப்படும் செயற்கை வலை அதை கொண்டு போய் எங்கே ஓட்டை உள்ளதோ அங்கே வைத்து தைத்து விட்டோம் என்றால் கம்ப்ளீட்டாக இந்த ஹோல் கிளியர் ஆகி அந்த தசைகளுக்கும் இந்த வலை என்ன பண்ணுன்னா அடிஷ்னல் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். ரொம்ப ஒரு 10 மடங்கு அதிகமான ஒரு பளுவையும் தாங்கக்கூடிய அளவுக்கு தசைகளுக்கு உண்டான ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். பின்பு மறுபடியும் ரிக்கரன்ஸ் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய திரும்ப வரக்கூடிய தன்மை லேப்ரோஸ்கோப்பியில் சுத்தமாகவே கிடையாது. ரெண்டாவது ஃபாஸ்டான ரிக்கவரி இருக்கும். முந்தி இருக்கிற காலத்துக்கு மாதிரி ஓப்பன் சர்ஜரியா மறுபடியும் நான் ரெஸ்ட் எடுக்கணுமா, மறுபடியும் வலி இருக்குமா, ப்ளீடிங் ஆகுமா, இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவுமே இப்போ கிடையாதுங்க. கம்ப்ளீட்டாக இப்போ லேப்ரோஸ்கோபி மெத்தட் வந்த காலத்திலேருந்து ரொம்ப இது வந்து இப்போ ஒரு டே கேர் சர்ஜரியாகவே மாற்றப்பட்டு விட்டது. காலையில் வந்தால் மதியம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு போகிற அளவுக்கு தான் இருக்கும். மிச்சபடி இதில் சுத்தமாக தழும்பு இருக்காது. எல்லா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்லாம் ஒரு வீக்கெண்ட் ப்ரொசீஜராகவே இதை வந்து ஒரு ஃப்ரைடே பண்ணிவிட்டு மண்டே வந்து ஒர்க்குக்கு போகிற அளவுக்கு இதை வந்து ரொம்ப மாடர்னைஸ்டான ஒரு சர்ஜரியாக மாற்றப்பட்டு விட்டது. இதில் பிளட் லாஸ் அப்படிங்கிறது 0%. அந்த அளவுக்கு நிறைய எலக்ட்ரோகாட்ரி அந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு பண்ணுறதுனால பிளட் லாஸ் இருக்காது. ஆன்டிபயோட்டிக்ஸ் எனப்படும் நோய் தொற்று கிருமிகள் கட்டுப்படுத்தும் மருந்துகளும் மிக குறைவாகத்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். ஆகையால் ஹெர்னியா எனப்படுவது ஒரு பெரிய வியாதி கிடையாது. அதை ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட்ஸ் மூலியமாக அதை வந்து க்யூர் பண்ணிக்கலாம். இதற்கான விழிப்புணர்வு இருந்தாலே பாதி ஹெர்னியாஸ் வந்து ரொம்ப ஈஸியாக நம் ஒரு பயம் இல்லாமல் இதை எதிர்கொண்டு நீக்கிக் கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பயனடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. வேறு எங்களோட மிச்ச வீடியோஸ் எல்லாம் பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி எங்களை அணுகலாம். நன்றி, வணக்கம்.